ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் தக்காளி தோசை எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் நைட்டே வந்து அரிசியை ஊற வச்சுட்டேங்க. இந்த இந்த டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு நம்ம இட்லி அரிசியும் அரை டம்ளர் அளவுக்கு பச்சரிசியும், பச்சரிசி எந்த அரிசி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ரேஷன் அரிசி தாங்க எடுத்துருக்கிறேன். பச்சரிசி நீங்கள் எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேங்க இதை நான். அது கூட ஒரு நாலு வரமிளகாயும் நான் ஊற வச்சுக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் வந்து பச்சைக்கடலை பருப்பு ஊற வச்சுக்கிறேங்க. இப்போ இதையும் இந்த அரிசி உடைய நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த சைஸில் மூணு தக்காளி எடுத்துக்கிறேங்க. இதை வெட்டி எடுத்துக்கலாங்க நம்ம. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம இந்த ஊற வச்சுக்கிற வரமிளகாய் இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த வெட்டி வச்சுக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக நான் சேர்த்துக்கிறேங்க. நல்லா மணமாக இருக்குங்க தோசை கருவேப்பிலை சேர்த்திட்டா. இதையே ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேங்க நல்லா நைஸாக. அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டு அரைச்சிக்கலாங்க. பாருங்க, இப்போ அரைச்சி எடுத்து வந்துட்டு நம்ம இது கூடவே அரிசியும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாங்க. நான் கொஞ்சமாக போட்டுக்கிறனால மிக்சி ஜாரில் வந்து சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, இந்த ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இதை நல்லா இந்த தண்ணியை நம்ம ஊற்றி ஊற வச்ச இந்த தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எனக்கு கொஞ்சமாக உப்பு பத்தலைங்க. நான் கொஞ்சமாக போட்டுட்டு சிறிது மல்லி இலைகளையும் இது கூட சேர்த்து நான் அரைச்சி எடுத்து வந்துடுறேங்க. இப்போ நம்ம அரைச்ச இந்த மாவை அந்த அரிசி ஊற வச்ச அந்த பாத்திரத்துலையே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி, அந்த ஊற வச்ச தண்ணியே இருக்குதுங்க, அதையும் மிக்சி ஜாரை கழுவி சேர்த்துக்கலாங்க. நம்ம இட்லி மாவு எப்படி கொஞ்சம் குறை குறைன்னு அரைப்போமோ அதே மாதிரி தான் அரைச்சிருக்கிறேங்க. ரொம்ப நைஸாகலாம் அரைக்கலைங்க. பாருங்கள், இட்லி மாவு பதத்துக்கு தான் அரைச்சி எடுத்துருக்குறேங்க. ஜாரை கழுவி தண்ணியை சேர்த்துக்கலாங்க நம்ம. இப்போ நம்ம அதை தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நாம் பச்சரிசி போட்டுக்கிறனால கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கணுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. மல்லி இலை பாருங்கள், அரைப்படாமல் இருக்குது.
இந்தளவுக்கு கலந்து விட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் இதை மூடி வச்சிடலாங்க. ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வச்சுருந்து கூட நீங்கள் ஊற்றலாங்க. நான் வந்து நைட்டு வந்து ஊற வச்சதுனால அரிசி உடனே கூட ஊற்றலாங்க இது. அதனால் ஒரு அரை மணி நேரம் இருந்து நான் ஊற்றி காட்டுறேங்க எப்படி இருக்குன்னு. இந்த தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக அரை மூடி தேங்காய் எடுத்துருக்குறேங்க. ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன பூண்டு பல். இது ஒரு ஆளுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் அரைக்கிறேங்க நான். கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லி இலையும் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை சேர்த்துக்கிறேங்க. எப்போவுமே தேங்காய் அதிகமாகவும் பொரிகடலை வந்து கம்மியாகவும் சேர்த்துனா தான் தேங்காய் சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம சட்னி அரைச்சிட்டு தாளித்து கொட்டிக்கலாங்க. நம்ம இப்போ கல் வச்சு கல் காஞ்சிருச்சுங்க. நம்மளுக்கு தோசை ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் வச்சுருக்கேன். நம்மளுக்கு பபுள் சுட்டு வந்துருக்குங்க. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் நல்லா சாப்பிட்டா மொறு மொறுன்னு சூப்பராக வருங்க. உடனே ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துலையே இப்போ ஊற்றுறேங்க. நம்மளுக்கு உளுந்து பருப்பில் இதில் எதுவுமே போடலிங்க. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு மட்டும் தான் போட்டுருக்குறாங்க. ஆனாலும் இதுவே நம்மளுக்கு சாப்பிட்டா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. நார்மல் தோசை மாதிரியே எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து மூடி வச்சுக்கலாங்க. நம்ம ஒரு நிமிஷம் இருந்து திருப்பி பார்க்கலாங்க. பாருங்கள், தோசை சூப்பராக மொறு மொறுன்னு வெந்து ஜம்முன்னு இந்த லேசாக இருக்கிற இடத்துலையே நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. நம்ம இதை எடுத்துக்கலாங்க. திருப்பியே போட வேண்டியது இல்லைங்க. இருந்தாலும் ஒரு தடவை போட்டு எடுத்தால் நம்மளுக்கு அந்த மொறுமொறுப்பு நல்லாவே கூடவே கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்குங்க. இப்போ நம்ம அதை எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு நம்ம இன்னொன்று திருப்பி ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி அடை மாதிரியே ஊற்றலாங்க. நல்லா பாருங்கள், லேயர் லேயராக ஓட்ட ஓட்டையாக நல்லா வருங்க. தோசையாகவும் வறுத்துக்கலாங்க, அடையாகவும் வறுத்துக்கலாங்க. நம்ம இதைய ரெண்டுமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஸ்கூல் விட்டு வந்ததே குழந்தைகளுக்கு சட்னியே இல்லைன்னா கூட இந்த மாதிரி சுட்டு கொடுத்தா நல்லா வயிறு நிறையா சாப்பிட்டுக்குவாங்க. பாருங்கள், சூப்பராக தக்காளி தோசை நம்ம சுட்டு எடுத்தாச்சுங்க. சைட் டிஷ் தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட கொடுக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஊற்றி எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், நல்லா சூப்பராக இது மாதிரி சாஃப்டாகவும் நம்ம அடை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாங்க. நல்லா ஊத்தாப்பம் மாதிரி நல்லா மெது மெதுன்னு நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.